Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமிங்க. பண்ணை நிலம் நான்கு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலேயே அமைஞ்சிருக்கு. அருமையான பூமி. உங்களுக்கு அனைத்து விதமான பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஏற்ற சூப்பரான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு எவ்வளோ மழை பெய்தாலும் சேராகாது. அது மாதிரி நல்ல வடிகால் வசதி இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, கிழக்கு பக்கம் வந்து பார்த்திங்கனாக்கா தார் சாலை முகப்பு, மேற்கு பக்கம் நீரோடை இருக்குங்க. அதனால் நமக்கு வடிகால் வசதி சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஆப்போசிட்லாம் பாக்குத்தோப்பு இருக்குங்க. அதனால் நம்ம இதில் வந்து நல்ல ஒரு தோப்பு அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் சூப்பராக பராமரிப்பு செய்து அருமையான ஒரு தோப்பு அமைச்சிக்கலாங்க. இந்த ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கர் வந்து எழுபது லட்ச ரூபாய் அறுபது லட்ச ரூபாய்க்கு குறையாமல் விலை போயிட்டுருக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாங்க ஒரு ஏக்கர் விலை. நல்ல செம்மண் பூமிங்க. அப்படியே ரெண்டு லென்த்தாக இருக்குது. நாலே வயல் நான்கு ஏக்கருங்க. சூப்பராக இருக்கும். ஆங்காங்கே சிறிய முள் செடிகள் இருக்குது. அதெல்லாம் ஜேசிபி விட்டோம்னாக்க ஒரு ரெண்டே நல்லா நீட்டாக எல்லாமே கிளியர் பண்ணி இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சமமாக இருக்குங்க. ஒன்றும் பெரிய மேடும் பள்ளம்லாம் கிடையாது. ரெண்டு லைன் அப்படியே ஒரே மட்டமாக லெவலாக இருக்குது. அதனால் சிறிய வேலை மட்டும்தான் இருக்குது. க்ளீன் பண்ணுற வேலை மட்டும்தான் செய்துட்டு உழவு செய்தோம்னா அருமையான ரெட் சாயிலுங்க. பாருங்கள், இது வந்து மழை வந்து தண்ணீரை அரிச்சிருக்கு. இந்த இடத்துல தண்ணீர் போயிட்டு பாருங்கள், ஃபுல்லாகவே மண் எவ்வளோ அடி எவ்வளோ உயரத்துக்கு இருக்குன்னு பாருங்களேன். சுமார் ஒரு ஐந்து அடி ஆறு அடி ஆழம் எடுத்தாலும் ஃபுல்லாகவே நல்ல மண்ணுங்க. நல்ல செம்மண் சாயல் சூப்பராக இருக்கும். அதனால் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணை அமைக்கிறதுக்காக கேட்டிங்க. இதை வந்து கிழமையில் நல்ல லென்த் இருக்குங்க. அறநூறு அடி எழுநூறு அடி பக்கமாக நல்ல கிழமையில் நல்லா ஃபுல் லென்த்து. அதுமாதிரி தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு டு நானூற்றி ஐம்பது அடி தார் ரோடு பேஸில் நல்லா அகலமாகவும் இருக்கும். சூப்பராக இருக்குங்க பூமி. இதில் வந்து நீங்கள் பிராய்லர் கோழி பண்ணை வேணுனாலும் அமைச்சிக்கலாங்க. நாட்டுக்கோழி பண்ணை வேணாலும் அமைச்சிக்கலாம். ஆட்டு பண்ணை வேணாலும் அழகாக அமைச்சிக்கலாம். ஏன்னா பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா லைன் இருக்குது, த்ரீ பேஸ் லைன் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இபி சர்வீஸோ வீடோ பாக்கி எதுவும் கிடையாதுங்க. வெறும் பண்ணை நிலம் மட்டும்தான். அது மாதிரி மாட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் வேணாலும் அமைச்சிக்கலாம்.
நீங்கள் வந்து ஒரு மூணு லட்ச ரூபாய் கட்டி தட்கலில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் வாங்கிட்டு ஒரு போர்வெல் போட்டிங்கனாலும் தண்ணீர் கிடைக்குங்க. ஏன்னா இப்போ ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க இல்லைங்களா, பாக்குத்தோப்பு இருக்குது. அதனால் தண்ணீர் வளம் நல்லாவே நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு போர்வெல் அமைச்சு இபி சர்வீஸ் ஒன்று ஃப்ரீ சர்வீஸ் வாங்கிட்டோம்னாக்க ஃபுல்லாகவே நான்கு ஏக்கருமே வந்து பார்த்திங்கனாக்கா தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு போன்ற தோப்புகள் வேணாலும் அமைச்சிக்கலாம். இல்லை நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா பண்ணைகள் எது வேணாலும் அமைச்சிக்கலாம். ஆட்டு பண்ணையிலேருந்து மாட்டு பண்ணை அனைத்து விதமான பண்ணைகளும் அமைக்க ஏற்ற சூப்பரான பூமி. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. சேலம் மாவட்டம் புத்திரகவுண்டம்பாளையம் முருகன் கோயிலிருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கு பிரச்சனையே இல்லை. நல்ல தார் ரோட்லேயே போய்ட்டு தார் ரோட்லேயே வந்துடலாம். பஸ்ஸு, லாரி, கார் போன்ற அனைத்து வாகனங்களும் செல்லக்கூடிய அளவுக்கு நல்ல ரோடு வசதி இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு one point five kilometre distance வரலாங்க. அதனால் நல்ல இடம், பார்த்து வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. நன்றி, வணக்கம்.